Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், OFFICIAL NOTIFICATION தான் இது. ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் ஏஜு, மேலாக ஃபீமேலாக, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. சிங்கிள் பேஜ் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம். இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, அதை வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. இது வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சயின்ஸ்லேயோ இல்லை வந்து நேச்சுரல்லையோ வந்து முடிச்சிருக்கணும். ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே இதற்கு வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டாக்டரேட்டல் டிகிரி, அதாவது சயின்ஸில் எம்டிஓ எம்எஸ்ஓ வந்து படிச்சிருந்தால் அக்செப்டபுள் இந்த போஸ்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கும், ப்ளஸ் அலவன்ஸும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூணு வருஷம் போஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து லெபராட்டரி அசிஸ்டண்ட், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இதற்கு வந்து பிஎஸ்சியில் கிராஜுவேஷன் டிகிரியோ இல்லை வந்து பயோடெக்னாலஜியோ இல்லை மைக்ரோ பயாலஜியோ இல்லை லைஃப் சயின்ஸ்லையோ இல்லை அக்ரிகல்ச்சரோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் ரூபாய் இதற்கு வந்து சேலரி, ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணு வருஷம் இந்த போஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அக்டோபர் ஏழாம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா veterinary college and research institute campus, Namakkal, இந்த அட்ரஸில் வந்து இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து தனுவாஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது Tamilnadu veterinary and animal science university, அதில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்லில் இருக்குது. அங்கே இருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டெம்பரரியான ஜாப் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வருது. Interested candidates and eligible candidates வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.